அடுத்து வந்திருக்கக்கூடிய கடிதம், அன்புள்ள ஆசிரியர் திருமதி யோகவதிக்கு வணக்கம். நான் இங்கு நலம், உங்கள் நலம் அறிய ஆவலாக உள்ளேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். நான் இக்கடிதத்தை எழுதிய நோக்கம், நீங்கள் எங்களுக்கு செய்த அர்ப்பணிப்புகளை எழுதவே இக்கடிதத்தை எழுதுகிறேன். ஆசிரியை, நீங்கள் எனக்கு தெரியாத பாடங்களை சொல்லித் தந்ததற்கு நன்றி. சில நேரங்களில் நீங்கள் எனக்கு ஆலோசகராகவும் இருந்திருக்கின்றீர்கள். பின் எனக்கு நோய்கள் வந்தால் தாங்கள் உடனடியாக என் பெற்றோருக்கு தெரிவிப்பீர்கள். சில நேரத்தில் என் தவற்றை சுட்டி காட்டுவீர்கள். ஆசிரியர், அனைத்துக்குமே மிக்க நன்றி. நீங்கள் இக்கடிதத்தை படித்து விட்டீர்கள் என்றால் எனக்கு ஒரு பதில் கடிதம் அனுப்புங்கள். உங்கள் கடிதத்தை நான் வழிமேல் வழி வைத்து காத்திருக்கின்றேன். இவ்வேளையில் நான் உங்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் மாணவன் அம்ரேஷ் பூஷன், அம்ரேஷ் பூஷன் அண்ணாமலை, ஜலன் ஹஜி அப்துல் கரீம், தமன் கிளான், ரியா கிளான்.